Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம 23/4/24 செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி. ஒரு நோட்டில் இப்படி எழுதி சித்திரகுப்தரை வழிபாடு செய்யுங்கள். ஆத்ம பலம் ஆயுள் பலம் கூடும். இன்று கடுகளவு தானம் செய்தால் கூட மலையளவு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சித்ரா பௌர்ணமியில் ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கின்றது. அதையெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கோம். அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா சித்திரகுப்தர் அவதரித்த தினம் இந்த சித்ரா பௌர்ணமி. அன்றைக்கு நம்ம சித்திரகுப்தரை வழிபடுவதன் மூலம் நமக்கு ஆயுள் கூடும், நோய் நொடிகள் வராது. மேலும் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்கள் செய்யணும் அப்படின்றதும் நம்மளுக்கு தோன்றும். அந்த தீய செயல்களோ தீய எண்ணங்களோ நம்மளுக்கு தோன்றாது. அதனால தான் அன்றைக்கு சித்திரகுப்தரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அன்றைக்கு செய்யக்கூடிய சின்ன தானம் கூட உங்கள் குடும்பத்தில் அந்த தரித்திர நிலையை மாற்றும், சகல விதமான நன்மையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்றது வருகின்றது. இந்த சித்ரா பௌர்ணமியில் பல எண்ணற்ற சிறப்புகளும் சக்திகளும் இருக்கின்றது. அன்றைக்கு நீங்கள் இறை வழிபாடு செய்வதன் மூலம் பல்வேறு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா சித்திரகுப்த வழிபாடு. சித்திரகுப்தரை வழிபடுவதற்கு நம்மக்கிட்ட ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சித்திரகுப்தரை மனதால் வணங்கி நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும். அந்த காலத்திலிருந்து நம்ம முன்னோர்கள் அந்த சித்ரா பௌர்ணமி அன்று அந்த ஆற்றங்கரையோரம் கூடி அந்த சித்ரா அன்னங்களை கொண்டு சென்று எல்லோரும் பரிமாறி சந்தோஷமாக இருந்துவிட்டு வருவார்கள். அதற்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. நீங்களும் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் செஞ்சு நீங்கள் மொட்டை மாடியிலையோ வெளியில் பால்கனிலேயோ வச்சு சாப்பிடுங்க. அந்த நில ஒளி உங்கள் மேலே பட்டால் அவ்வளோ ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபாடு செய்து வணங்கும் போது அவர் சிவனருள் நம்மளுக்கு எளிமையாக கிடைப்பதற்கு வழிவகை செய்வார் அப்படின்றது நம்பிக்கை. அதனால தான் பூஜை அறையில் நம்ம சிவபெருமான் படம் இருந்தால் கூட போதும், சிவன் முன்னாடி தீபம் ஏற்றி நம்ம சித்திரகுப்தரை வழிபாடு செய்யலாம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பூஜை அறையில் ஒரு ஓலைச்சுவடியில் நமது முன்னோர்கள் சித்திரகுப்தன் படி அளக்க அப்படின்றத எழுதி வைத்து வழிபடுவார்கள். இந்த மாதிரி செய்வதன் மூலம் அந்த சித்திரகுப்தர் அப்படின்றவர் நம்மளுக்கு நம் மனதில் அந்த தீய செயல்கள் செய்யணும், தீய எண்ணங்கள் தோன்றாமல் இருக்க அவர் வழி செய்வார். ஏன்னா நம்ம ஏற்கனவே செய்த பாவங்கள் அந்த புண்ணியங்கள் கணக்கு எல்லாமே சித்திரகுப்தர் தான் இருக்கும். மேலும் மேலும் நமது பாவ கணக்குகளும் அந்த தீய செயல்களும் சேராமல் இருப்பதற்கு இந்த சித்திரகுப்தர் வழிபாடு சித்ரா பௌர்ணமி என்று செய்வதால் அந்த தீய செயல்கள் செய்யணுன்ற எண்ணம் உங்களுக்குள் வராமல் இருக்கும். மேலும் மேலும் நமது பாவ கணக்கு சேராமல் இருக்கும். ஏற்கனவே இருப்பது இருக்கட்டும், இனிமேலாவது நம்ம அந்த எந்த தெரிந்தோ தெரியாமலோ எந்த பாவமும் செய்யாமல் இருக்கணும், புண்ணியம் செய்யணும் அப்படின்றத நம்ம வேண்டிக் கொள்றதுக்காகத்தான் இந்த குப்தர் வழிபாடு. நீங்கள் வந்து ஒரு நோட்டில் ஒரு பேப்பர்லையாச்சும் நம்ம சொன்ன மாதிரி அந்த சித்திரகுப்தன் படி அளக்க அப்படின்றத எழுதி பூஜை அறையில் வைத்து ஒரு 2 அகல் விளக்கை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஒரு நெய்வேத்தியமாக கல்கண்டோ பாலோ எதுவோ வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதன் மூலம் நமது ஆயுள் அதிகரிக்கும், நோய் நொடிகள் தீரும். மேலும் பார்த்திங்கன்னா நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் செய்யணும் அப்படின்றது நம்ம மனதில் வந்து தோன்ற ஆரம்பிக்கும். யாருக்கும் வந்து தீங்கு செய்யாத அந்த மனநிலை நம்மளுக்கு வந்து ஏற்படும், மன தெளிவு வந்து ஏற்படும். இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த சித்திரகுப்த வழிபாடை நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யுங்க. நம்ம சொன்ன மாதிரியே அந்த நோட்டில் சித்திரகுப்தர் படியளக்க அப்படின்றத எழுதி ஒரு பேனாவை வச்சு தீபம் ஏற்றி பால் இல்லை கல்கண்டு, மோர், பானகம் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். வழிபட்டதுக்கு அப்புறமா நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானம் செய்வது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த கடுகளவு தானம் கூட உங்களுக்கு மலையளவு பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். அந்த புத்திர பாக்கியம், திருமண தடை நீங்கும், தொழில் தடை நீங்கி தொழில் மேன்மை கிடைக்கும், தோஷங்கள் நீங்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால் அன்னைக்கு வந்து உணவு அன்னதானம் செய்யுங்கள். முடிந்தால் ஏதாவது கோவிலில் செய்வாங்க, அன்றைக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சதை அவங்கள்ட்ட கொடுங்க. பிரசாதமாக கோவில் வாசலில் லெமன் சாதம், புளியோதரை, தயிர் சாதம் இதையெல்லாம் நீங்களே செஞ்சு உங்கள் கையால் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து பக்தர்களுக்கு கொடுக்கலாம். அல்லது ஏழை எளியவர்கள் ரோட்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு உதவி வந்து செய்யுங்க. அவங்க கஷ்டத்துக்கு உதவி செய்கிற வகையில் ஏதாவது ஒரு சின்ன பொருளோ பணமோ ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. போர்வை, குடை, செருப்பு, வஸ்திர தானம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். வஸ்திர தானம்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா எத்தனையோ பேர் உடுக்க உடை கூட இல்லாமல் அந்த கிழிந்த ஆடையை அணிந்து கொண்டு ரோட்டில் இருக்கிறத நம்மளே பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இருப்பவங்களுக்கு ஒரு புடவையோ ஒரு வேஷ்டியோ நம்மளால் முடிந்த அந்த குழந்தைகளுக்கு ஏதோ ட்ரெஸ்ஸோ நீங்கள் வந்து எடுத்து கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் சித்திரகுப்தர் வந்து மகிழ்ச்சி அடைந்து நீங்கள் வேண்டிய வரங்களை எல்லாம் கொடுப்பார். ஏன்னா நவக்கிரகத்தில் அந்த கேதுவின் தேவதை சித்திரகுப்தர். அதனால் அந்த கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், தடைகள், அந்த மனக்குழப்பங்கள் அனைத்தையுமே உங்களுக்கு வந்து தீர்த்து வைப்பார். கடன் பிரச்சனைகளையும் உங்களுக்கு வந்து தீர்த்து வைப்பார். அதனால் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து அன்று தானம் செய்யுங்கள். எளிய தானம், ஒரு 2 பொட்டலம் சாப்பாடை கூட நீங்கள் வாங்கி கொடுங்க. அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை வந்து கொடுக்கும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் ஏற்படும். அதனால் சித்திரகுப்தரை வழிபடுங்கள், தானம் செய்யுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.